الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي. أما بعد. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் மலாய்க்காமார்களுடைய துஆ வந்த வண்ணமே இருக்கின்றது என்கின்ற ஒரு நற்செய்தி உங்களுக்கு கூறியவனாக, வாராந்தம் இடம்பெற்று வருகின்ற மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் இன்றைய அம்சமாக நபித்தோழர்கள் மீது நாம் எவ்வாறு நேசம் வைப்பது, அதுபோன்று அந்த நபித்தோழர்கள் என்பவர்கள் யார், அதில் ஒருவரை பற்றி உங்களுக்கு ஞாபகமூட்டி செல்லாமை நினைக்கின்றேன். அந்த வகையில் நபித்தோழர்கள் என்பவர் நமக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசம் வைத்திருக்கின்றோம், அதுபோன்று இந்த நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணூடாக கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வளர்ப்பில் வளர்ந்த சகோதரர்கள் தான் இந்த நபித்தோழர்கள். இவர்களை தற்காலத்திலே எம் சமூகத்தில் இருக்கக்கூடிய நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், நபித்தோழர்கள் மீது எவ்வாறு நேசம் வைத்திருக்கின்றோம், அவர்கள் மீது எவ்வாறு பற்று வைத்துள்ளோம் என்கின்ற ஒவ்வொரு கேள்வியையும் நாம் நமக்குள் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நபித்தோழர்கள் மீது நேசம் வைப்பது என்பது கிடையாது. அவர்களை எங்களது வாழ்வின் முன்மாதிரியாக எடுப்பது கிடையாது.
மாறாக தற்காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கலாம், யுவதிகளாக இருக்கலாம், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வெறுமனே நடிகைகளையும் நடிகர்களையும் வேறு வேறு பிரபலங்களையும் அவர்களது முன்மாதிரிகளாக எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது நடைமுறை இவர்கள் பின்பற்றுகின்றார்கள். மாறாக எம் இஸ்லாத்திலே இந்த மார்க்கத்துக்காக பாடுபட்ட, இந்த மார்க்கத்திலே வாழ்ந்து இந்த மார்க்கத்திலே மரணித்த எமது நபித்தோழர்களை நாம் முன்மாதிரிகளாக எடுப்பது கிடையாது, அவர்களை நேசிப்பது கிடையாது, அவர்கள் மீது பாசம் வைப்பது கிடையாது. மாறாக தற்காலத்திலே சஹாபாக்களை விமர்சிக்கக்கூடியவர்களை நாம் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் எம்மை அதை விட்டும் பாதுகாக்க வேண்டும், இது போன்ற விடயங்களை விட்டும் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் மீது நேசம் வைக்கக்கூடியவர்களாக நான் நீங்களும் மாற வேண்டும். அப்போதுதான் அவர்கள் போல் நாமும் என்ன செய்யலாம், இந்த இஸ்லாத்திலே இந்த இஸ்லாத்துக்காக வாழ்ந்து அதற்காக கஷ்டப்பட்டு மரணிக்கக்கூடியவர்களாக ஆக முடியும் என்பதை உங்களுக்கு முதலாவதாக கூறுகின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்திலே ஒரு சஹாபியை பற்றி இந்த இடத்தில் ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். தாபித் பின் கைஸ் இப்னு சம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உங்களுக்கு ஒரு சில விடயங்களை ஞாபகமூட்டலாம் என்று நினைக்கின்றேன். இவர்களது வரலாறு, இந்த சஹாபியினுடைய வரலாறு, இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் எமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை உள்ளது. இந்த சஹாபி தோழர் மதீனாவிலே பிறக்கின்றார், மதீனாவிலே வாழ்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருவதற்கு முன்பாலே இவர் என்ன செய்கின்றார்? மதீனாவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்ட இவரை தாய் ஹிந்தா என்று செல்லக்கூடிய பெண்ணுக்கும் சம்மாஸ் என்று செல்லக்கூடிய அவருடைய தந்தைக்கும் இவர் ஒரு மகனாக பிறந்து இந்த மதீனாவிலே அன்சாரியாக இருக்கின்றார். இவருக்கென்று சொல்லி ஒரு பண்பு இருக்கின்றது. இவர் எவ்வாறுபட்ட ஒரு நபர் என்று சொன்னால், இவர் நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவராக இருந்தார். இவரது குரல் ஒரு கணீர் என்ற குரல், ஒரு சத்தமான ஒரு குரல், இந்த சஹாபியினுடைய குரல். அதனாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சபையிலே ஒரு பேச்சாளராக நியமிக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதீபுல் அன்சார், அன்சாரிகளுடைய அந்த பேச்சாளர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு நிலையை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சபையிலே வைக்கின்றார்.
இவரது வாழ்க்கையில் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது, மிகவும் துயரமான ஒரு சம்பவம். இவருடைய மனைவி ஜமீலா பின் அப்துல்லா, ஜமீலா பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய மனைவி ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகின்றார். வந்து அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கூறுகின்றார்கள், எனக்கு இந்த தாபித் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய இவருடன் வாழ்வதற்கு விருப்பமில்லை. ஆனால் இவர் நற்பண்புகளில் சிறந்தவர், நல்லவர்களில் சிறந்தவர், மார்க்க விடயங்களில் சிறந்தவர் என்று இவரில் எந்த குறையும் அவர் செல்லவில்லை. ஆனால் இவருடன் வாழ்ந்தால் நான் குபுரை நோக்கி சென்று விடுவேனோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் கேட்கின்றார்கள், அவர் கொடுத்த மகர் ஒரு தோட்டம், அதனை திருப்பி கொடுக்க தயாராக இருக்கிறியா என்று கேட்காங்க. உடனே அந்த மகரை திருப்பி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறிய உடனே மகரை திருப்பி எடுத்து அவரிடம் கொடுத்து விட்டு அவருடைய வாழ்க்கையை பிரித்து விடுகிறார்கள். இதன் பின்பு இவர் என்ன செய்கிறார்? வாழ்ந்து கொண்டு போகிறார். இவருடைய வாழ்க்கையிலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இவருடைய வாழ்க்கையில் இடம்பெறுகின்றது. இந்த சம்பவத்தின் மூலம் மிகப்பெரிய ஒரு படிப்பினை இந்த சமூகம் நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், பெற முடியும். நமக்கு தெரியும் ஒரு குர்ஆன் வசனம், அதாவது நான் ஏற்கனவே ஓதி காண்பித்த குர்ஆன் வசனம், சூரத்துல் ஹுஜராத்தின் இரண்டாவது குர்ஆன் வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும், உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள், ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சத்தத்துக்கு மிச்சமாக உங்களுடைய சத்தத்தை நீங்க என்ன செய்யாங்க, உயர்த்தி விடாதீர்கள். அவ்வாறு உயர்த்தினால் உங்களுடைய அமல்கள் பாழாகிவிடும் என்று சொல்லி குர்ஆன் வசனம் உண்டு என்ன செய்யுது, இறங்குகிறது. உண்மையிலே இந்த குர்ஆன் வசனம் என்னத்துக்காக இறக்கப்படுகிறது? ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த சபையிலே இருக்கின்றார்கள். இருந்து கொண்டிருக்கும் போது பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு சிலர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எங்களுக்கு ஒரு தலைவரை நியமித்து தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். கேட்கின்ற அந்த சபையில் அபூபக்கர் ரலி அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்றாங்க, இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்ட கேள்விக்கு அபூபக்கர் என்ன செய்றார், இவரை வைக்கலாம்னு சொல்லி ஒரு பதிலை சொல்றாங்க. அதுபோன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்றொருவரை வைக்கலாம்னு சொல்லி அவர்கள் இருவரும் என்ன செய்றாங்க, ஒரு தர்க்கம் மாதிரி அவர்கள் என்ன செய்றாங்க, புரியுறாங்க.
புரிந்து கொண்டிருக்கும் போது அந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய குரல் என்ன செய்யுது? அந்த இடத்துல உயருது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசாமல் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அவருடைய குரல் உயர்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சூரத்துல் ஹுஜராத்தினுடைய இரண்டாவது வசனம் அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இறங்கிவிட்டதா? இறங்கியதன் பிற்பாடு இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்? இந்த குர்ஆன் வசனத்தை பார்க்கிறாங்க. பார்த்த மாத்திரத்திலேயே தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க? வீட்டுக்கு ஓடோடி போறாங்க. ஓடோடி போய் என்ன செய்றாங்க? அவங்க வீட்டோடயே இருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? இவரை நோட்டம் விடுறாங்க. ஒரு நாள் பார்க்காங்க, சபைக்கு வரல. இரண்டாவது நாள் பார்க்காங்க, சபைக்கு வரல. மூன்றாவது நாள் என்ன செய்றாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, இந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை என்ன செய்யுங்க, பார்த்துட்டு வாங்க அவருக்கு வீட்டுக்கு போயின்னு சொல்லி சொன்ன உடனே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை வீட்டுக்கு போய் பார்க்காங்க. பார்த்த உடனே தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போர்வையை போத்தி கொண்டு அழுது கொண்டிருக்கிறாங்க. அழுது கொண்டிருக்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டு அவங்க அழுது கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த குர்ஆன் வசனம், இந்த சூரத்துல் ஹுஜராத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குரலுக்கு மேல உங்களோட குரலை உயர்த்தாங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன கண்டித்துத்தான் இந்த குர்ஆன் வசனத்தை இறக்கியுள்ளான். இதனால் எனது அமல்கள் நாசமாகிவிட்டது, நான் நரகவாதி ஆகிவிட்டேன் என்று சொல்லி கவலையில தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வாறுபட்ட ஒரு ஈமான், எவ்வாறுபட்ட ஒரு ஈமான் சகோதரர்களே. அழுது கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இதை பார்த்துவிட்டு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து இவ்வாறு என்று கூறிய உடனே அவரை உடனடியாக அழைத்து வாருங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் வைத்து அவருக்கு அந்த தாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சுவனத்தை நன்மாராயம் கூறுகிறார்கள். நீங்கள் சுவனவாதி என்று சொல்லி அவருக்கு நன்மாராயம் கூறுகின்றார்கள். அதன் பின்புதான் அவர் என்ன செய்கிறாரு? ஒரு நல்ல நிலைக்கு, மனோநிலைக்கு வாராரு. இது உங்களுக்காக, உங்களை கண்டித்து இறக்கப்பட்ட வசனம் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் பிற்பாடுதான் அவர் என்ன செய்கிறார்? சமாதானம் அடைகிறார். இவ்வாறுபட்ட ஒரு சஹாபி, சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க.
இவ்வாறுபட்ட ஒரு சஹாபி, சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி, இவருடைய மரணம் பற்றி வரும்போது அழகான ஒரு விஷயம், நமக்கு படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் யமாமா யுத்தம் நடைபெறுகின்றது. யமாமா யுத்தம் நடைபெறுகின்றது. யமாமா யுத்தத்தில் இந்த சஹாபி சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். கலந்து கொண்டு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடு பயங்கரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காவிர்களது கை ஓங்கி காணப்படுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் Muslim கள் யுத்தத்தை விட்டு விரண்டோடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரண்டோடுகின்றார்கள். விரண்டோடி வீட்டுக்கே வருகின்றார்கள். இதை பார்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி தோழர் இந்த யுத்தத்தை விட்டு விரண்டோடுகின்றாரே என்று சொல்லி அவரின் பின்னால் அவரும் வருகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவரை வீட்டை திறந்த உடனே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? தான் உடம்பில் வெள்ளை ஆடையை அணிந்து கொண்டு, கபனுடைய துணியை அணிந்து கொண்டு, மணம் பூசிக்கொண்டு வெளியேறுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், என்னை சிறிய தந்தையே, அவரை சாச்சா, அவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சாச்சா சாபித் இப்னு கைஸ், என்னை சிறிய தந்தையே, ஏன் விரண்டோடி வந்தீர்கள் யுத்தத்தை விட்டு? அதற்கு சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற வார்த்தை சுப்ஹானல்லாஹ், எமக்கு படிப்பினை தரக்கூடிய வார்த்தைகள். யுத்தத்துக்கு போகின்றார், அதுவும் எவ்வாறுபட்ட ஒரு சஹாபி, சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு சஹாபி. அவர் என்ன செய்கின்றார்? கஃனை அணிந்து கொண்டு, அத்தரை பூசிக்கொண்டு மரணத்துக்கு தயாராக யுத்த களம் செல்கின்றார். யுத்த களம் சென்று அந்த யுத்தத்திலே படு பயங்கரமாக யுத்தம் செய்து அந்த யுத்தத்தில் ஷஹீதாகின்றார்கள். அந்த யுத்தத்தில் ஷஹீதாகின்றார்கள். எவ்வாறுபட்ட ஒரு ஷஹீத்! அவருடைய நெஞ்சு பகுதியில் மட்டும் 80க்கு மேற்பட்ட வெட்டுக்காயங்கள். சுப்ஹானல்லாஹ். எவ்வாறுபட்ட ஒரு சஹாபி, எவ்வாறுபட்ட ஒரு தியாகம். எம்மில் எத்தனை பேர், நானாக இருக்கலாம், நீங்களாக இருக்கலாம், என்ன தியாகங்கள் செய்திருக்கின்றோம் இந்த மார்க்கத்துக்காக? ஏதோ ஒரு விடயத்துக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்த குர்ஆன் வசனம் எனக்கானது என்று சொல்லி வாழ்ந்த சஹாபி எங்கே? நமக்காக நாம் பாவம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் எமக்கானதல்ல இந்த குர்ஆன் வசனம், இந்த பேச்சு எனக்கானதல்ல, இது வேறு ஒருவருக்கான பேச்சு என்று பேச்சுக்களை கூட பங்கு வைத்து செல்லக்கூடிய நாம் எங்கு சகோதரர்களே? சஹாபாக்கள் எந்த அளவுக்கு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், ஒரு குர்ஆன் வசனம் இறக்கப்பட்டால் ஒரு 10 வசனத்தை மனனம் செய்து அதை தங்களுடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்தி மற்றவர்களுக்கு ஏவியதன் பிற்பாடுதான் அடுத்த 10 ஆயத்தை என்ன செய்வாங்க, மனனம் செய்வார்கள். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வந்துள்ளது? வெறுமனே வேறு வேறு நபர்களை முன்மாதிரிகளாக எடுக்கின்றோம். சஹாபாக்களை பற்றி படிப்பது கிடையாது, சஹாபாக்களை பற்றி தேடுவது கிடையாது. அவர்கள் செய்த தியாகங்களில் ஒரு சொற்ப சொற்ப தியாகங்களையாவது செய்துவிட்டு சுவனம் நுழைவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அவ்வாறு முயற்சித்தாலே தவிர நாம் லேசில சொர்க்கம் நுழைந்து விட முடியாது. அவ்வாறுபட்ட சகோதரர்கள், அவ்வாறுபட்ட தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் புடம் போட்ட தங்கங்களாக வளர்க்கப்பட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை கற்றுணர்ந்தாவது அவருடைய வாழ்க்கையில் உள்ள முன்மாதிரிகளை எடுத்துக்கொண்டு நாமும் சுவனம் நுழைவதற்கு முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் அதற்காக என்னையும் உங்களையும் ஏற்று நடக்கக்கூடியவனாக அந்த வரலாறுகளை படித்து அதன் மூலமாக சுவனம் நுழையக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.